ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் சரி, ஆயிரம் இடத்துல ஃபோக்கஸ் போனாலும் சரி, சில நாடுகள் மட்டும் இந்த எதிரிகளை வீழ்த்துறதுலயே கங்கணம் கட்டிக்கிட்டு அலைவார்கள். இதுல பெரிய அளவு மைலேஜ் எடுக்கக்கூடிய நாடு, இன்னும் சொல்லப்போனா இந்த மைலேஜுங்கிற வார்த்தை தனக்கு மட்டுமே சொந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறது ரெண்டு மூன்று நாடுகள் தான். அமெரிக்காவை சொல்லலாம், ஆட்டோமேட்டிக்கா ரஷ்யா வந்து உட்காந்துக்கும், அதுக்கடுத்து இஸ்ரேலை சொல்லலாம். இப்ப அந்த இடங்கள்ல இந்தியாவும் நுழைஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான். அந்த இடத்துல ஒன் டூ எல்லாம் தேவையில்ல, அந்த பர்டிகுலர் ஜோனுக்குள்ள இந்தியாவும் நுழைஞ்சிருச்சு. ஆயிரம் சமாதானம் நடந்தாலும் சரி, உலகத்துல ஆயிரம் அழுத்தங்கள் வந்தாலும் சரி, அதே மாதிரி அமெரிக்கா அடிக்கிறான் அதனால நம்ம தப்பிச்சுக்கலாம், அமெரிக்கா அடிக்கிறதுல நம்ம குளிர் காஞ்சிக்கலாம், இந்த மாதிரி நொலநாட்டிய தீயெல்லாம் தூக்கி வீசிட்டு இந்தியா பயணிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் சீனாவுக்கு முழு நேர பிரச்சனை. தூங்கி எந்திரிச்சா பிரச்சனைங்கெல்லாம் போய் எப்பயுமே பிரச்சனை, ரவுண்ட் the clock பிரச்சனை. அந்த லெவலுக்கு இந்தியா தன்னோட ராஜதந்திர விளையாட்டுகளையும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, இராணுவ ரீதியாகவும் சரி நகர்த்தி போக ஆரம்பிச்சிருச்சு. அதுல இப்ப யாருமே எதிர்பார்க்காத ஒரு சம்பவத்தையும் பண்ணிட்டோம். அப்படி என்ன அப்படின்னா, வடகொரியால நம்மளோட தூதரகத்தை மீண்டும் திறக்கிறோம். எப்ப அடைச்சோம்? பேண்டமிக்ல அடைச்சோம், அது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் இப்ப திறக்கிறோம். இப்ப எப்படி திறக்க முடியும்? அதுவும் இப்ப உலகமே ரெண்டு மூன்று வார்த்தைகளை சொல்லதான் பயப்படுது. ஏன் அப்படின்னா, ட்ரம்ப் பதவி ஏற்கிறாரு. ட்ரம்ப்புக்கு ஆகாத பயலுக அப்படின்னு கேட்டா சீனா, ஈரான், வடகொரியா, ரஷ்யாலாம் அடுத்ததான். இல்ல வடகொரியாவை எப்படி சமாளிக்கிறதுன்னு ட்ரம்ப் பல நேரங்கள் யோசிச்சு அங்க போய் வடகொரியா அதிபரோட கையெல்லாம் கொடுத்துட்டுலாம் வந்தாரு. எப்படியாச்சும் இந்த பயல்கிட்ட இருந்து அணு ஆயுதத்தை பிடுங்கிடணும், இல்ல இந்த பையன் நாட்டையே அழிச்சிடணும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மனுஷன். அதே மாதிரி ஒவ்வொரு நாடும் அமெரிக்காவை எதிர்க்கும் போது பல பிரச்சனைகள் வரும். ஆனா வடகொரியா அமெரிக்காவை எதிர்க்கிறதுல அமெரிக்காவுக்கு டாலர்லயே பிரச்சனை. ஏன் அப்படின்னா, இந்த பயலுக டாலரையே பிரிண்ட் அடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு சச்சரவும் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்ப எவ்வளவு உக்கிரமா ஆக்ரோஷமா பார்ப்பாங்க. அப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அதுல உச்சம்தான் ட்ரம்ப். அமெரிக்கா என்ன செய்யுதோ அதுல இருந்து நூறு மடங்கு அதிகமா செய்யக்கூடிய ஆள் ட்ரம்ப். அப்படி இருக்கும்போது அவரோட நிர்வாகம் வர சமயத்துல வடகொரியா பேரையே ஊர்ல உள்ள எல்லா பையலும் சொல்ல தயங்குற காலகட்டத்துல வடகொரியால போய் மூடி இருந்த எம்பசியை மெனக்கெட்டு திருப்பி திறக்கிறோம். எல்லா டீமும் அங்க அனுப்பிச்சாச்சு, அம்புட்டும் தயார், ஓப்பன் ஆயிருச்சு. எதற்கு அப்படிங்கிறதான். பெரும்பாலும் இந்த சீன கூட்டணியை உடைக்கிறதுல இந்தியா ரொம்ப பெரிய அளவு ஆக்ரோஷமா விளையாடுது. அந்த ஆக்ரோஷமா விளையாடும் போது குறுக்க அமெரிக்கா வந்தா கூட தூக்கி வீசிட்டு முன்னேறி போயிடுறோம். அமெரிக்காவும் அதை பல நேரங்கள்ல புரிஞ்சுக்குது, பல நேரங்கள்ல இந்தியாவை அடக்க முடியாம பின்வாங்கிடுது. இதுதான் யதார்த்தமான உண்மை. காரணம், இந்திய ரஷ்ய உறவு அப்படின்னு வெளிப்படையா நம்ம சொல்றது என்ன அப்படின்னா, டே ஒரு காலத்துல நீங்க ஒரு பையில எங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, அப்ப அவனுங்க சப்போர்ட் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது நீண்ட கால பயணம். இப்ப நாங்க சப்போர்ட் பண்றோம்னு கூட எடுத்துக்கயேன் அப்படின்னு வெளிப்படையா அடிக்கிறோம். ராஜதந்திர ரீதியில நான் விலக தயார்ப்பா, நான் விலகிறேனே வச்சுக்குவோமே, ஆனா சீனா போய் உரசிடுவான், அது உனக்கும் ஆபத்து எனக்கும் ஆபத்து அப்படின்னு சொல்லி ராஜதந்திர சேனல்ல நம்ம பதிவு பண்றோம். அதை நல்ல ஒரு ப்ரெஷர் போட்டே பதிவு பண்றோம். அதே மாதிரி தான் இப்ப வடகொரியாவை பொறுத்த வரையும் சீனா வடகொரியா அப்படின்னு ஆயிரம் சொன்னாலும் ரஷ்ய வடகொரியா தான் மெயின். அதை உடைக்க முடியுமா? உடைக்க முடியாது. அதே சமயம் சீனா வடகொரியான்னு எடுத்துக்கிட்டோம்னா சீனா கூட சேர்ற எந்த பயலுக்கும் மைலேஜ் கிடையாது. அது வடகொரியாவுக்கே நல்லா தெரியும். அப்படி இருக்கும்போது இந்தியா அந்த பகுதிக்குள்ள பூதும்போது ஆட்டோமேட்டிக்கா சீன வடகொரியா தியரியும் கட் ஆகும். ஆட்டோமேட்டிக்கா இன்னொன்னு பெரும் தொல்லை எங்க வரும் அப்படின்னா பாகிஸ்தான். இந்த சீனா பையன் வடகொரியாட்ட இருந்து பெருசா சாதிக்க வேண்டியது ஒன்றும் இருக்காது. ஆனா வடகொரியால இருந்து சில விஷயங்களை பாகிஸ்தானுக்கு டைவர்ட் பண்ணி இந்தியாவுக்கு தலைவலி கொடுப்போம் அப்படின்னு ஒரு சேனலை ரெடி பண்ணுவாங்க. அந்த சேனலை நம்மளால பிரேக் பண்ண முடியும். இப்படி பிரேக் பண்றது மூலியமா நமக்கு ரெண்டு அட்வான்டேஜ் கிடைக்கும். ஒன்று, சீனா ரஷ்யா அப்படிங்கிறதையும் பிரிக்க முடியும் நடுவுல வடகொரியா விட்டு. இன்னொரு பக்கம் வடகொரியா சீனா இடத்துலையும் ப்ளே பண்ணி வடகொரியாவை டக் டக்குன்னு நம்மளால கட் பண்ணி விட முடியும். அதே காலகட்டம், எந்த காலகட்டம் வடகொரியாவோட அனுசரித்து பயணிக்கலாம் முடியாது, யாரும் அனுசரிக்க கூடாது, ஒரு பயம் அண்ணன் தண்ணி புழங்கக்கூடாது, காரணம் எனக்கு ஆகாது அப்படிங்கிறத வலுவா சொல்லக்கூடிய ட்ரம்ப் வரும்போது இந்த முடிவு எடுக்கிறோம். ஏன் இதை நினைச்சிருந்தா ஒரு மூணு மாசம் ஆறு மாசம் முன்னாடி கூட எடுத்துட்டு போயிருக்கலாம் பைடன் நிர்வாகத்துல. ஏன் ட்ரம்ப் வரும்போது எடுக்கிறோம் அப்படிங்கிறதா. என்னைக்குமே இந்தியா இந்தியா நலன் சார்ந்து பயணிக்குமே ஒழிய உங்க அழுத்தங்களோ உங்களோட சாதக பாதகங்கள் நீங்க கோச்சுக்குவீங்களோ முறைச்சிக்குவீங்களோ இப்படிலாம் யோசிச்சு பயணிக்காதுங்கிறதுக்கு தான் ட்ரம்ப் வரக்கூடிய காலகட்டத்தை டெல்லி குறிச்சிருக்கு. குறிச்சு தன்னோட வேலையை வடகொரியால ஆரம்பிச்சிருச்சு. சீனாவுக்கு இது ஒரு பெரிய அதிர்ச்சி. டே, எங்கிட்டு திரும்பினாலும் என்னை விட மாட்டீங்களாடா, நானே ரெண்டு பயலுகளை தான் கூட்டணிக்குள்ள சேர்க்க முடியும், ரெண்டு மூணு பயலுக தான், ஈரான் ரஷ்யா வடகொரியா. இதுல ஈரானை எல்லா பக்கமும் இழுத்து போட்டு அடிச்சு ஈரானே டயர்டாகி போட கிடக்கு. ரஷ்யா சொல்லவே வேணாம், இந்தியாவை எதிர்த்து போகும்போது என் சட்டையை பிடிப்பானே ஒழிய எனக்கு ஆதரவா ஒன்றும் கிழிக்க முடியாது. சரி, வடகொரியாவாச்சும் நான் கைக்குள்ள வச்சுக்கிட்டு பாகிஸ்தான் ரூட் எடுக்கலாம் அப்படின்னா அந்த இடத்துலையும் புகுந்து செக்க போட்டாங்களே அப்படின்னு கதறுது சீனா. சீனா இந்த ரூட்டை நம்ம எடுப்போம் அப்படின்னு மேபி தெரிஞ்சிருக்கலாம், பிளான் பண்ணியிருக்கலாம். ஆனால் அமெரிக்காவை மீறி எடுப்போமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்திருப்பாங்க. அமெரிக்கா என்ன எங்களுக்கு பங்காளியா படா அப்படிங்கிற மாதிரி தான் டெல்லி இறங்கி அடிச்சிருச்சு. உலக அரசியல்ல அடக்கவே முடியாத நாடு எது அப்படின்னா அது சமகாலங்கள்ல இந்தியா தான். இதுக்கு அடுத்து மற்ற நாடுகளை வச்சு அழகு பார்க்கறது தான் ஒரு கரெக்டான பொசிஷனா இருக்குங்கிறது யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.